உண்மையிலே நான் அந்த நிகழ்ச்சிக்கு திடீர் என்று அழைக்கப்பட்டேன் ஆனால் இந்த நிகழ்ச்சி இங்கே வந்து பார்த்த பிறகு ஐந்து நூல்கள் வெளியிடுகிற முயற்சி சிறு சிறு நூல்களாக அறுபது பக்கம் எழுபத்து ஏழு எண்பது பக்கம் இப்படி இருபத்தைந்து ரூபா முப்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி சிறு வெளியீடுகள் இதன் மூலமாக கருத்துக்கிற கருத்துக்களை பரப்புகிற முயற்சியில் எழுபத்தைந்து நூல்கள் இந்த எழுபத்தைந்தாவது ஆண்டு அரசமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டு எழுபத்தைந்தாவது ஆண்டு தொடக்க நாள் இது இந்த நாளை முன்னிட்டு இந்த முயற்சியிலே அருமை நண்பர் ரவிக்குமார் அவர்கள் மடற்கேடி பதிப்பகத்தின் மூலமாக ஈடுபட்டிருப்பதை நான் நிஞ்சாரம் பாராட்டுகிறேன் இப்போது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியில் அவர்கள் வந்து பதிப்பகம் பாரதி புத்தகாலயம் என்று வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் நான் பல முறை அங்கே சென்று நிறைய நூல்களை வாங்கி இருக்கிறேன் போல ஒரு முயற்சி தான் இங்கே இந்த தொல் திருமாவர்கள் தலைமையிலே நடக்கிறது அதே போல புக் ஹவுஸ் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அந்த நூல்களை வெளியிடுகிறது நீண்ட காலமாக இந்த பணியை செய்து வருகிறார்கள் அதே போல அந்த பணியிலே இன்னைக்கு விடுதலை துறைத்துகள் கட்சி கருத்தியல் ரீதியாக இங்கே இருக்கிற தோழர்களை இணைக்க வேண்டும் என்றால் ஒன்று தோல் அவர்களுடைய தலைமையின் மூலமாக உங்களை இணைக்க வேண்டும் அடுத்து கருத்தியல் ரீதியாக இணைக்க வேண்டும் இந்த இரண்டு பணிகளையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இரட்டை குழல் துப்பாக்கி போல தொல் திருமாவளர்களும் தூ ரவிக்குமார் அவர்களும் இணைந்து பணியாற்றி இந்த கருத்துக்களை பரப்புகிற முயற்சியை உண்மையிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன் உங்களை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் அறிவிரண்பர்களே நீங்கள் வந்து ஏற்றுக்கொண்ட புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்துக்களை பரப்பினாலே அரசியல் களத்திலே மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் பெற முடியும் ஆனால் பல காலமாக அந்த கருத்துக்கள் இருட்டடிப்பு செய்யப்பட்டன இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தின் மூலமாகவும் தேசிய அளவில் கூட இன்றைக்கி அம்பேத்கர் அவருடைய கருத்துக்களை பரப்புகிற முயற்சி மிகச்சிறப்பாக நடைபெற்று வருகிறது அந்த முயற்சியில் இத்தகைய நூல்களை இன்றைக்கு வெளியிடுகிற இந்த முயற்சியின் மூலமாக இந்த சிறு சிறு வெளியீடுகள் மூலமாகத்தான் கருத்துக்களை பரப்ப முடியும் இதை எளிதாக படிக்க முடியும் மிக அழகாக அச்சிட்டு மிக அழகாக வடிவமைக்கப்பட்டு நூல்களை மிக சிறப்பாக தேர்வு செய்து நண்பர் ரவிக்குமார் அவர்கள் இந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார் காங்கிரஸ் கட்சியில் கூட நான் நீண்ட காலமாக இன்று நேற்றல்ல முப்பது நாற்பது ஆண்டு காலமாக இத்தகைய சிறு சிறு வெளியீடுகளை வெளியிட்டு அதை நான் கருத்தை பரப்புகிற முயற்சியிலே ஈடுபட்டிருக்கிறேன் அந்த முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கிறது இல்லை என்று சொல்ல முடியாது ஆனால் அது வாசகர்கள் வந்து அதுக்கு மிகப்பெரிய வரவேற்பை தர வேண்டும் உங்கள் இயக்கத்திலே நீங்கள் இந்த நூலை வாங்கி படிக்க வேண்டும் படித்து கருத்துக்களை உள்வாங்கி அதன்படி செயல்படுகிற முயற்சியிலே நீங்கள் வெற்றி பெறுவீர்களே ஆனால் நிச்சயமாக சொல்லுகிறேன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழகத்திலே மிகப்பெரிய இயக்கமாக ஒடுக்கப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட பட்டியலின மக்களினுடைய உரிமைகளை பாதுகாக்கிற அதே நேரத்தில் ஜாதி ஒழிப்பு என்கிற பணியை மிகச்சிறப்பாக இன்றைக்கு தொல் திருமாவர்கள் முன்வைத்து வருகிறார் இன்றைக்கு தமிழகத்தில் தொல் அவர்கள் ஒரு தனித்துவமிக்க தலைவராக உருவாகி வருகிறார் அதை பார்க்கிற போது அவர் வந்து இந்த ஃபோரன்சிக் அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து அரசியலுக்கு நுழையிறப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொ தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அவர் அரசியல் காலடி வைக்கிறபோது அவரோடு எனக்கு நெருங்கிய நட்பு ஏற்பட்டது அன்றையிலிருந்து இன்றைக்கு நான் பார்க்கிறேன் என் மீது தொடக்க நாளில் எத்தகைய அன்பை வைத்திருந்தாரோ நான் எப்படி இருந்தேனோ அப்படித்தான் இன்றைக்கும் அவர் இருப்பது அவர் நிச்சயமாக மிகப்பெரிய வளர்ச்சி இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற வளர்ச்சி என்பது சாதாரண வளர்ச்சி அல்ல திருச்சியிலும் கள்ளக்குறிச்சியிலும் அவர் கூட்டிய கூட்டத்தை வந்து அதே போல ஒரு கூட்டத்தை யாரும் கூட்டியிட முடியாது சுலபம் அந்த மாதிரி ஒரு கூட்டத்தை அவர் கூட்டி தனக்கு என்ன வலிமை என்ன சக்தி என்பதை நிரூபித்து விட்டால் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அது நிச்சயம் எதிரொலிக்கும் அதுக்கு பிறகு நடிகர் ஒருவர் விக்கிரவாண்டியிலே ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்கிறார் நான் தெளிவாக சொல்கிறேன் கவலைப்படாதீர்கள் திமுக மதசார்பற்ற இந்தியா கூட்டணி விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட இந்தியா கூட்டணிக்கு எதிரான வாக்குகளைத்தான் விஜய் பெறப்போகிறார் அதிமுக பெறப்போகிறது பாமக பெறப்போகிறது தேமுதிக பெறப்போகிறது அடுத்து இவர் நம்ம நடிகர் நாம் தமிழ் அவர் வேற போகிறார் ஆக திமுக எதிர்ப்பு இந்தியா கூட்டணி எதிர்ப்பு வாக்குகளை அவர்கள் பிரித்து கொள்ள போகிறார்கள் நாம் தனித்துவமாக மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதில் தொல் திருமாவர்களுடைய பங்கு அதிகமாக இருக்க வேண்டும் என்று நான் கருக்கிறேன் இன்றைக்கு இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை கூட வேண்டும் அதிக அளவிலான உறுப்பினர்களை அவங்க ஆறு பேர் இருக்காங்க மிக சிறப்பாக செயல்படுகிறார்கள் ஆறு பேரும் ஒரு பாலாஜி ஆனாலும் சரி எல்லாருமே ஆறு வருஷம் சிந்தனை செல்வன் சிந்தனை செல்வன் ஆரம்பத்திலே இருந்து அவரோடு இருப்பவர் அவரையெல்லாம் பார்க்கிறப்போ அவரையெல்லாம் சட்டமன்ற உறுப்பினர் ஆகி நம்மோடு நீண்ட காலமாக பயணித்த ஒரு தோழரை விட்டுவிடாமல் அவரையும் சட்டமன்றத்தில் அமர வைத்து அழகு பார்க்கிற அந்த அவர்தான் அதுதான் உண்மையான தலைமை பண்புக்கு அழகு அதை அவர் செய்து வருகிறார் நான் பார்க்குறேன் அவர் ஒரே ஒரு கவலை உங்களுடைய அன்பினாலும் உங்களுடைய அன்பு தொல்லையினாலும் அவரது உடல் பாதிக்கப்படுகிறது என்கிற கவலை மட்டும் எனக்கு உண்டு கடுமையாக உழைக்கிறார் இரவு பகல் பாராமல் உழைக்கிற போது அவர் அது உடம்பை ஒரு காலத்தில் அவருக்கு இளம் இளைஞராக இருந்தால் இன்றைக்கும் அவர் வயதாகி கொண்டிருக்கிறது அந்த நிலையிலே அவர் உடல்நிலையை அவர் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்கிற கவலை எங்களை போன்றவர்களுக்கு உண்டு ஆனால் தமிழ்நாட்டிலே இன்றைக்கு அவருடைய பங்கு சமீப காலமாக அந்த கள்ளக்குறிச்சி மாநாட்டிற்கு பிறகு நிறைய அவரை மையப்படுத்தி தமிழ்நாடு அரசியல் நகர்வதை நான் பார்க்கிறேன் அவர் கருத்து இன்றைக்கு ஊடகங்களில் முக்கியத்துவம் பெறுகிறது அவர் என்ன பேசுகிறார் நாள்தோறும் பேசுகிறார் அந்த கருத்து ஊடகங்களில் நாள்தோறும் வந்து கொண்டிருப்பதனால் அவர் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக தமிழ்நாட்டை அனைத்த உருவாகியிருக்க அவர் வந்து எங்கள் இந்திரா காந்தியை பற்றியும் ராகுல் காந்தியை பற்றியும் ஒரு ஆற்றிய உரையெல்லாம் எங்கள் கட்சி தலைவர்கள் கூட அந்த அளவுக்கு பார்த்து அந்த அளவுக்கு இதை வந்து நான் சொல்லலை சாதாரண காங்கிரஸ்காரர்கள் அத்தனை பேரும் சொல்கிறாங்க நம்ம நம்ம ஆளு கூட இப்படி பேச மாட்டாங்க ரொம்ப அருவியாக பேசுகிறாரு அதனால் ரொம்ப அழகாக அவர் எங்க நாங்களெல்லாம் மனம் நிறுற மாதிரி அது கொள்கை சார்ந்து தான் ஏதோ அவரை புகழே புகழ் பாட வேண்டும் என்பதற்காக அவர் பேசவில்லை கொள்கை ரீதியாக ரீதியாக அவர் அவர் உரையாற்றுவதெல்லாம் நாங்கள் பார்த்து வருகிறோம் அடிக்கடி அவரை பார்க்க முடியவில்லை என்றாலும் அவருடைய எதிர்காலம் ஒளிமயமாக அமைய வேண்டும் மிகப்பெரிய அரசியலில் மிகப்பெரிய இடத்திற்கு அவர் செல்ல வேண்டும் இப்போ தேசிய அளவில் இன்றைக்கு முக்கியத்துவம் உள்ள ஒரு தலைவராக இருக்கிறார் காரணம் என் கிராமத்தில் நான் பார்த்துருக்குறேன் எங்கள் அப்பா வந்து மனையக்காரர் எப்படி என் கிராமம் இருந்து தான் அதே நான் ஆரம்பத்திலேருந்து நான் பார்த்துருக்குறேன் தீண்டாமை கொடுமையை பார்த்துருக்குறேன் எல்லாவற்றையும் பார்த்துருக்குறேன் ஆனால் எங்கள் ஊரில் அடக்குமுறை கிடையாது ஆனால் தீண்டாமை இருந்தது அது வந்து ஒரு மரியாதை நிமித்தமான ஒரு தீண்டாமையை நடைமுறைப்படுத்தி கொண்டிருந்தார்கள் இன்றைக்கு என்னுடைய சகோதரர் அவர் வந்து சீஃப் இன்ஜினியராக எலக்ட்ரிசிட்டி இருந்து ஓய்வு பெற்றுவிட்டு விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார் அவர் சொன்னார் எப்படி நீ உரத்தி பக்கத்து ஊருக்கு போகிறேன்னா இதான் நம்ம நடராஜ் இருக்கிறாப்ல அவர் டூ வீலர் வச்சுருக்காரு அது டூ வீலர் கூட நானும் உட்காந்துக்கிட்டு போகிறேன்றார் இதெல்லாம் கற்பனையே பண்ணி பார்க்க முடியாது அதெல்லாம் இன்றைக்கு அந்த புரட்சி வித்திட்டவர் வந்து திருமாதிரி நிறைய இளைஞர்கள் திருமாமாதிரியே உடையடைவது திருமாமாதியே நடப்பு நடப்பது போன்ற ஒரு ஒரு கலாச்சாரத்தை உருவாக்கியிருக்கிறார் மிகப்பெரிய புரட்சி அமைதி புரட்சி கிராமங்களிலே நடைபெறுகிறது அதை நீங்கள் அமைப்பு ரீதியாக வாக்கு வங்கி உள்ள அமைப்பாக விசிகா விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்னும் கடுமையாக உழைத்து கிராமப்புறங்களிலே உங்கள் அமைப்பை நீங்கள் வலிமைப்படுத்த வேண்டும் ஒரே ஒரு கோரிக்கை நீங்கள் எந்த பகுதியில் பணியாற்றுகிறீர்களோ அந்த மக்களின் நன்மதிப்பை நீங்கள் பெற வேண்டும் அதை நிச்சயமாக நீங்கள் செய்வீர்களே ஒரு அசைக்க முடியாத சக்தியாக நீங்கள் மற்ற சமுதாயத்தினரோடும் நீங்கள் நல்லிணக்கமாக செயல்பட வேண்டும் அதன் மூலமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏதோ ஒரு ஜாதி அமைப்பு என்கிற அந்த பிம்பத்தை நீங்கள் உடைக்க வேண்டும் அதுக்கப்பால் தான் நீங்கள் இன்னைக்கு சிறுபான்மையினருக்காக பேசுகிறீர்கள் அவர்களுடைய உரிமைகளுக்காக நீங்கள் பேசுகிறீர்கள் ஆக அனைத்து மக்கள் நலனிலும் அக்கறையுள்ள ஒரு இயக்கமாக விடுதலை சிறுத்தை கட்சி உருவாகி வருகிறது அந்த முயற்சி வெற்றி பெற வேண்டும் இத்தகைய நூல்களை அதிகமாக வெளியிடுகிற அருமையன் என்றார் ரவிக்குமார் அவர்களை பாராட்டுவதோடு அதாவது ஒரு கட்சியில் இருக்கிறவங்க ஒரு கொள்கை சார்ந்து இருக்கணும்னா கட்சியில் இருக்கிற மற்றவர்கள் ரவிக்குமார் மட்டும் இருந்தால் போது இதை ஊக்கப்படுத்துகிறார் இன்றைக்கி பாருங்கள் டெல்லியிலேருந்து அவர் வந்திருக்கார் இவரு ரவிக்குமார் வந்திருக்காரு இந்த நிகழ்ச்சி எங்கே நடத்துகிறார் என்றால் தலைவர் அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்குறார் என்று சொன்னால் அதுதான் இந்த இயக்கம் சிறப்பாக செயல்படுகிறது எனக்கெல்லாம் மக்கள் மக்கள் தலைவர் என்னை உற்சாகப்படுத்துவார் நான் எந்த நூல் வெளியிட்டாலும் அதை அவர் வந்து தலைமையை வந்து வெளியிடுவார் என்னை ஊக்கப்படுத்துவார் எல்லா வகையிலும் ஆதரவு காட்டுவார் அதனால் அந்த மாதிரி தலைவர்கள் மத்தியில் இருக்கும்போது தான் இத்தகைய நிகழ்ச்சிகள் நடக்கும் என்று கூறி என்னை அழைத்தமைக்காக அறுவை தலைவர் தொல் திருமாவர்களுக்கும் ரவிக்குமார் அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்